தற்போதைய அண்மை தகவலாக நாம் பார்ப்பது கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கையானது விடுத்திருக்கிறது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு விடுத்திருக்கிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்திருக்கிறது. அதாவது கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இதன் காரணமாக ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், விவரம் என்ன?
வணக்கம். தென்மேற்கு பருவமழை இந்தியா முழுக்க தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில்தான் தென்னிந்திய மாநிலங்கள்ல தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, அதே போல தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நீலகிரி, கோவை உள்ளிட்ட இந்த மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நிலையில்தான் இன்று மற்றும் நாளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான நீலகிரி, கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளையோடு இந்த மழை சுற்று என்பது சற்று ஓய்ந்தாலும் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் பெரிய அளவில் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் இந்த தரைக்காற்றின் வேகம் என்பது அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் என்பது தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது.
வானிலை ஆய்வு மையம் தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மணிவண்ணன்.